காது குத்து ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு 120 பேருக்கு சிக்கன் பிரியாணி கேட்டிருக்காங்க. ஒரு கிலோவுக்கு 7 பேர் சாப்பிட்லாம். ஆக மொத்தம் நம்ம 17 கிலோ பண்ண போகிறோம். 120 பேருக்கு 17 கிலோ அரிசி, 17 கிலோ கறி போட போகிறோங்க. 40 சென்டிமீட்டர் உயரம், 80 சென்டிமீட்டர் அகலம் இருக்கிற சட்டி எடுத்துருக்குறோம். இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு 300 கிராமுங்க. 17 கிலோக்கு அப்படியே கணக்கு பண்ணி சேர்த்துருக்கோம். பட்டை கிராம்பு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 5 கிராம் பட்டை, 2 கிராம் ஏலக்காய், 2 கிராம் கிராம்பு எடுக்கலாம். பூண்டு வந்து 150 கிராம் தோல் உரிச்சு அரைச்சதுங்க, அதையும் நம்ம இதோட போட்டிருக்கோம். இஞ்சி வந்து 100 கிராம் போடலாம், அதையும் 17 கிலோவுக்கு கணக்கு பண்ணி போட்டிருக்கோங்க. கொத்தமல்லி புதினா கிலோவுக்கு 10 10 கிராம் கணக்கு பண்ணி அலசி எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் 250 கிராம், தக்காளி 250 கிராம், கொத்தமல்லி புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரேவி பதத்துக்கு வதக்குறோம். இது நல்லா வதங்கின உடனே பார்த்திங்கன்னா கிலோவுக்கு 100 கிராம் தயிர் கணக்கு பண்ணி ஒரு கிலோ 700 கிராம் தயிரும் எடுத்துக்கிறோம். இதுவும் நல்லா சேர்ந்து நல்ல கிரேவி பதம் வந்துருச்சு. கிலோவுக்கு 10 கிராம் தனி மிளகாத்தூளுங்க, 170 கிராம் தனி மிளகாத்தூள், 25 கிராம் கல் உப்பு போடலாம் ஒரு கிலோவுக்கு. அது அப்படியே 17 கிலோவுக்கு மல்டிப்ளை பண்ணி போட்டிருக்கிறோம். பட்டை கிராம்பு ஏலக்காயில் வந்து 3ல் 1 பங்கு நான் ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இப்போ சேர்த்துட்டேன். சிக்கன் ஒரு 128 பீஸ் வர மாதிரி கணக்கு பண்ணி போட்டிருக்கோம். ஏன்னா 5-6 பீஸ் கண்டிப்பாக உடஞ்சிரும் இந்த மாதிரி பிரியாணி போடும்போது. ஒரு கிலோக்கு 1/2 லிட்டர் தண்ணி, 17 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 8.5 லிட்டர் தண்ணி போட்டிருக்கோம். லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கிறோங்க. ஒரு கிலோக்கு ஒரு பழம் கணக்கு பண்ணி சிக்கனை சேர்த்ததுமே சிம்மில் வச்சுட்டோம். 1 மணி நேரம் ஒரு கிலோ பாஸ்மதி அரிசியை நல்லா கொதிக்கிற உலையில் கிலோக்கு 50 கிராம் கல் உப்புன்னு கணக்கு பண்ணி சேர்த்துட்டோம். 850 கிராம் கல் உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா ஒலை கொதிக்குது, அரிசியை கொட்டி வடிச்சிட்டோம். மேலே லேசாக சோறு மாதிரி இருக்கணும், உள்ளே நல்லா அரிசியாகவே இருக்கணும். அதை வந்து இப்போ நம்ம வடிச்சிடலாம். அந்த பக்குவத்தில் ரெண்டுலேயும் செக் பண்ணணும், உலையிலையும் செக் பண்ணணும், அதே போல் மசாலாலையும் செக் பண்ணணும். இதெல்லாம் இப்போ கரெக்டாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாமே அளந்து தான் போட்டிருக்கோம். கரண்டியை பின்பக்கம் வச்சு பீஸ் எதுவும் மேலே வராமல் கிண்டி விட்டுட்டு அரிசிக்கு மேலே எதாவது தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் முங்குற மாதிரி கொடுத்து 30 நிமிஷம் நம்ம தம் செட் பண்ணி எடுத்தோம்னா அட்டகாசமான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். இந்த சிக்கன் பிரியாணி ரெடியான உடனே நம்ம மிக்ஸ் பண்ணாமல் ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த பார்ட்டிக்கும் கொடுத்து விட்டுட்டோங்க.
இந்த ஷார்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கணுன்னா யூடியூப்பில் இந்த ஷார்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே ரிலேட்டட் வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.